Hi friends, welcome to Yashikar. உண்மையிலேயே இந்த காஸ்டியூம், அவங்களோட ஹேர் ஸ்டைல் எல்லாமே ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஆஹ் ஏதோ ஒரு New project அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சுது. அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட பாண்டியன் ஸ்டோர்ஸில் முல்லை அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம பார்த்து ரசித்த ஒரு நடிகை, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச லாவண்யா. முல்லை அப்படிங்கிற கேரக்டர் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அந்த அளவுக்கு ரசிச்சிருக்கோம். இவங்க இப்போ ரொம்பவே ஒரு வில்லேஜ் கெட்டப்பில் அந்த பாவாடை தாவணி, மல்லிகைப்பூ, வழிச்சு வாரின தலை, அந்த கட்டம் போட்ட பாவாடை தாவணி, அந்த தாவணியோட அந்த லுக்கு எல்லாமே ஒரு வில்லேஜ் பொண்ணு அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக தெரியுது. அதுவும் கையில் கண்ணாடி வளையல் எல்லாமே. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஏதாவது புது சீரியல் இல்லை மூவி அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா கேரவன், கேரவனில் தான் எடுத்திருக்காங்க இந்த வீடியோவை, மிரரில் எடுத்திருக்காங்க. நம்மளோட லாவண்யா ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வந்து கமிட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் அதை பற்றி அஃபிஷியலாக அவங்க வந்து இது வரைக்கும் ஷேர் பண்ணல. கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருக்காகவும் சீக்கிரமாகவே ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். இது என்ன ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு கெஸ் பண்ணிகிட்டே இருங்க, அவங்களே அதுக்குள்ளே ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட கருத்து என்ன? இந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது மூவியாக இருக்குமா இல்லை ஏதாவது சீரியலாக இருக்குமா? உங்களோட கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். கரெக்டாக பொருந்துதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம், அந்த ப்ராஜெக்ட் தானா அப்படின்னு சொல்லிட்டு.